நான் நேற்று ஒரு கறி விருந்துக்கு போயிருந்தேங்க. அங்கே என் பக்கத்தில் வந்து சுடிதார் போட்டு ஒரு பொண்ணு வந்து உட்காந்துச்சு. ரெண்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தது. அது வந்து மூணு இலை போட்டு மூணு பேர்த்துக்குமே மட்டன், சிக்கன், மீன், முட்டை எல்லாம் வச்சாங்க. அந்த பொண்ணு சாப்பாடு குழம்பு, சாப்பாடு ரசம், அந்த மீன் மட்டும் சாப்பிட்டுச்சு, முட்டை மட்டும் சாப்பிட்டுச்சு. அப்புறம் மூணு இலையிலையுமே வந்து மட்டனும் சிக்கனும் அப்படியே தான் இருந்தது. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா, கடைசியாக எல்லாமே விட்டு நடுவில் இலையில தள்ளி விட்டு அப்படியே மூடிடுச்சு. வே வைக்கும் போதே வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், அல்லது சாப்பிட்ருக்கலாம். ஏன்னா நாம் தருதறதை தின்று தீக்கிறதுக்கு தான் உயிரோடு இருக்கிற அந்த ஜீவன்களை நாம் வெட்டுறோம். நாம் வெட்டியும் அது சாப்பிடல அப்படின்னா அது புழு வச்சு அது நாறி போய் அதை இன்னும் அவமானப்படுத்துகிற மாதிரி. நம்ம எடுத்து வீட்டில் சமைச்சாலும் சரி, வெளியில் விருந்துக்கு போனாலும் சரி, சாப்பிட்ருங்க, தின்று தீத்துருங்க. நம்ம தருத்துறத தின்னாவது தொலைச்சிக்கலாம். அதுங்களும் செத்ததுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். நாம் வந்து சாப்பிடாம அவமானப்படுத்துறது வந்து அது நல்லா இருக்காது. என் கருத்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் தயவு செஞ்சு சாப்பிட்ருங்க, தயவு செஞ்சு சாப்பிட்ருங்க. அதையும் அவமானப்படுத்தாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா மாதிரியும் இல்லை இந்த இந்த ஜீவன்.